வணக்கம். மேதகு மாவீரன் பிரபாகரன் அவர்களை பற்றி செபாஸ்டியன் சைமன் அவர்கள் பேசி தனக்குத்தானே தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கொண்டதைப் போல தற்போது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேசி தனக்குத்தானே தன்னுடைய அரசியல் வாழ்விற்கு தலையிலே மண்ணை அள்ளி போட்டுக்கொண்டது இல்லாமல் பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அது பற்றியான சில நிமிடங்கள் உங்களோடு. சரி, மேதகு பிரபாகரன் அவர்களை போய் நீங்கள் நேரில் பார்க்கவே இல்லை. அது நீங்கள் பேசுகிற பேச்சை வச்சே தெரிஞ்சு போச்சு. முன்னுக்கு பின் முரணாக, முன்னுக்கு பின் முரணாக நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க, அப்புறம் அதையே நீங்களே நான் பேசவே இல்லைங்கிறீங்க. நீங்கள் தான் இவ்வளோ நாளாக 15 வருஷமாக நீங்கள் பெரியார் புக்கை பற்றி படிச்சிங்களா? இப்போ அந்த பெரியார் புக்கு உங்களுக்கு இப்போ தப்பாக காட்டியிருக்கா? 15 வருஷமாக நீங்கள் படித்த புக்கை வந்து தப்பாக படிச்சிட்டீங்க. இப்போ 15 வருஷம் கழித்து இப்போ புக்கை வந்து கரெக்டான புக்கை படிக்க போகிறீங்களா? இன்னும் நல்ல புக்கை படிச்சிங்கனாக்கா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அம்பேத்கரை விமர்சனம் பண்ணுவீங்க போல இருக்க. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்து மேதகு பிரபாகரனையும் வந்து நீங்கள் கொச்சைப்படுத்துவீங்க போல இருக்க, அசிங்கப்படுத்துவீங்க போல இருக்க. அப்படி தான் இன்றைக்கி நீங்கள் பண்ணியிருக்கீங்க. மேதகு பிரபாகரனுடைய அண்ணன் மகன் உங்கள்கிட்ட என்ன கேட்டான்? அவர் வந்து பார்க்கவே இல்லை, ஃபோட்டோ எடுக்கவே இல்லைன்னு சொல்கிறான். அதுக்கு நாகரீகமான முறையில் நீங்கள் பேசியிருக்கலாம், அதுக்கு பதில் சொல்லியிருக்கலாம். ஆனால் என்ன சொல்கிறீங்க? அதை விட்டுட்டு ரொம்ப கொச்சையாக ஒரு பெண் பத்திரிகையாளர் என்று பாராமல் கொச்சையாக பேசுகிறீங்க. என்ன வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கீங்க மிஸ்டர் சீமான்? என்ன வார்த்தை யூஸ் பண்ணுறீங்க? இதே தொல் திருமாவளவன் என்ன பேசினார்? பத்திரிகையாளரை பார்த்து ஒரு கை நீட்டிட்டாருங்கிறதுக்காக பொங்கி எழுந்த ஊடகங்கள்லாம் இப்போ எங்கே போயிட்டாங்க? பத்திரிகையாளரை பார்த்து தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கை நீட்டி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே எவ்வளோ வன்மத்தை கக்குனீங்க. இப்போ ஒரு பத்திரிகையாளரை பார்த்து, அதுவும் பெண் பத்திரிகையாளரை பார்த்து என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் ஒரு வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே இவ்வளோ டிவிக்காரங்களும் இவ்வளோ பத்திரிகைக்காரங்களும் போய் அவனையே ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு அவனை போய் எடுத்து பேட்டி எடுக்க போகிறீங்க. 30 வருஷமாக ஒரு விடுதலை புலிகள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் போராட்டம் நடக்குது. அவ்வளோ பெரிய 30 வருட போராட்டத்தை அவன் கொச்சப்படுத்துகிறான். அவன் ஒரு ஆளுன்ட்டு நீங்களாம் எதுக்கு மைக்கப்பை எடுத்து நீட்டுறீங்க? கேமரா எடுத்துகிட்டு எதுக்கு போகிறீங்க?
நீங்கள் தான் அதெல்லாம் மறுபரிசீலனை பண்ணணும். அவன் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நீங்கள் போனதுக்கா நல்லா இப்போ திருப்பி அதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். 30 வருட போராட்டம், உலக நாடுகளே அஞ்சு நடுங்க. பிரபாகரனுடைய அந்த போர் பற்றி எல்லாமே அஞ்சு நடுங்குவாங்க. உலக நாடுகளுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாமல் இருந்தாங்க. உலக நாடுகளெல்லாம் எதிர்த்து போரிட்டு இருக்க அந்த உங்கள் மாபெரும் வீரன் வந்து போர் நடந்து கொண்டிருக்க பொழுது உங்களை உபசரிக்கிறதுக்கே அவர் ஒரு அப்படியே நடந்துக்கிட்டாராம்ல. திரைப்படத்தில் போய் நல்ல டைரக்ட் பண்ணி கதை வசனம் எழுத வந்தவன் வந்து இப்போ வந்து ரியல் வாழ்க்கையில் வந்துட்டு பிரபாகரனை பற்றி கதை விட்டுட்டு இருக்கான். இப்போ பெரியாரை பற்றி கதை விட ஆரம்பிச்சிட்டான். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அம்பேத்கரை பற்றியும் கதை சொல்லுவான். இதெல்லாம் அறிவார்ந்த தம்பிமார்கள் தான் சிந்திக்கணும். ஒரு தலைவன் என்பவன் பக்குவப்பட்ட தலைவனாக இருக்கணும். சரியான விஷயங்களை நாகரீகான முறையில் சொல்கிற தகுதி உள்ளவனாக இருக்கணும். மாவீரன் பிரபாகரனை கொச்சப்படுத்தி மண்ணள்ளி போட்டுக்கிட்ட இப்போ தமிழ்நாட்டினுடைய ஆணிவேர், தமிழ்நாட்டினுடைய ஆணிவேர், பெண்கள் சமுதாயத்தில் மிகப்பெரிய பங்கு வகித்தவர். பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை, பெண்கள் படிப்பு, அனைவரும் படிக்க வேணும், படிக்கணும் படிக்கணும். சமுதாயத்தில் சாதி ரீதியாக ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாரும் படிக்கணும். சொத்துல சம உரிமை கொடுத்து சமத்துவம் கொண்டு சமூக நீதி காத்த பெரியாரை பார்த்து பெரியாரை கொச்சப்படுத்துகிற அளவுக்கு சீமான் நீ எல்லாம் ஒரு ஆளா? பெரியாரை கொச்சப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்களா? நாகரீகமான முறையில் நடந்து கொள்ள அறிவார்ந்த தம்பிமார்கள்லாம் கூட இருக்கீங்க. நீங்களாம் எதுக்கு இருக்கீங்க? உங்கள் கட்சி தலைவன் வந்து ஒரு தகுதி உள்ள தலைவன்னா என்ன தகுதி இருக்குது, என்ன நாகரீகம் இருக்குது, நீங்கள் தான் யோசிக்கணும். எவ்வளோ பெரிய கொள்கை இருக்குது, கொள்கையை எடுத்து சொல்லுங்கள். பிரபாகரனுடைய அண்ணன் பையன் ஒரு பேட்டி கொடுத்துருக்கா அப்படின்னா அதுக்கான விளக்கத்தை நீங்கள் தெளிவாக கொடுங்க, புரிகிற மாதிரி கொடுங்க. பத்திரிகையாளரை பார்த்து, பெண் பத்திரிகையாளரை பார்த்து என்ன வார்த்தை சொல்கிற சீமான்? முட்டா பைய கூட அப்படி சொல்ல மாட்டான். நீ முழு முட்டாள். நீ என்னைக்கு பெரியாரை தொட்டியோ தமிழகத்தில் நீ எங்கேயுமே நடமாட முடியாது. தமிழகம் முழுவதும் உள்ள பெரியாரிஸ்டுகள், உண்மையான தமிழ் இயக்கம் உள்ளவங்களாம் உன்னை அடித்து ஓட ஓட விரட்டுவாங்க. பெரியாரை தொட்டதன் மூலியமாக நீ தலையில் பெட்ரோலை ஊற்றி உன்னுடைய வாழ்க்கையை நீ அழிச்சுக்கிட்ட. அவ்வளோதான் சொல்லணும். 30 வருஷமாக படித்த புக்கு இப்போ சரியில்லை, அடுத்த புக்கை படிக்க ஆரம்பிச்சிட்டியா? நீ யாரோட கைக்கூலி தெரியுமா? பிஜேபி RSS கைக்கூலி. எப்படி சொல்கிறேன் தெரியுமா? உன்னுடைய கருத்துக்கு அண்ணாமலை பாராட்டுறாரு, தமிழிசை பாராட்டுறாங்க, ஹெச் ராஜா பாராட்டுறாங்க அப்படிம் போதே நான் முடிவு பண்ணிட்டேன். இதை விட முக்கியமாக RSS Gurumurthy உனக்கு பாராட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. உன் நண்பன் யார், என்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. நீ ஒரு கருத்து சொன்னோடனே அதுக்கு ஆதரவாக வந்தாங்க பார்த்தீங்களா ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரங்களா, அதுலேருந்து தெரிஞ்சு போச்சு நீ ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலி. பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். தற்குறி, தமிழ்நாட்டு அரசியலின் தற்குறி, அனாதை ஆயிட்ட நீ, அவ்வளோதான். பெரியாரை தொட்டதன் மூலியமாக நீ அனாதையாகி விட்டாய். உன் கதை முடிந்தது தமிழகத்தில். ஓகே, கவனமா இரு. பத்திரிகையாளரை பார்த்து கேவலமாக பேசுகிற. இதை பத்திரிகையாளர் வந்து சுய அறிவு கொண்டு பெரியார் பகுத்தறிவு கொண்டு சிந்திச்சு பாருங்க பத்திரிகையாளர்களே. பத்திரிகையாளரை பார்த்து அவன் என்ன கேள்வி கேட்குறாங்கிறத நீங்கள் தான் இனிமேல் யோசிக்கணும். சரியா? ஓகே.